மனம் எதை நாடுகிறதோ அதை செயலாக்க ஆத்ம சக்தி உதவி புரியும் என்கின்ற எங்கள் சர்வஸ்ரீ கோன்குருநாதனுடைய தாரக மந்திரத்தை முன்வைத்து இந்த வகுப்பிலே கலந்து கொண்டிருக்கின்ற வருங்கால நீதிபதிகள், ஏபிபிகள், மாவட்ட நீதிபதிகள் மற்றும் சட்டத்துறையிலே சாதிக்க வேண்டும் என்று இருக்கின்ற உங்கள் அனைவரையும் எங்கள் Sri Vigneshwara Law Academy இலவச சட்ட பயிற்சி வகுப்பு சார்பாக உங்களை வருக வருக என வரவேற்று இன்றைய வகுப்பில் நியூலி ஆடட் செக்ஷன்ஸ் என்னென்ன பிரிவுகள் பிஎன்எஸ் இல் புதியதாக சேர்க்கப்பட்டுள்ளது என்று சொன்னால், டூல இப்ப செக்ஷன் டூ இருக்குல்ல, டிஃபைனிங் செக்ஷன் டூல த்ரீல சைல்டு. சார் இந்த டூ த்ரீல சைல்டுன்னு எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, நம்ம எப்பயுமே வழக்கமா சொல்றதுதான், நம்முடைய மெமரியே வந்து ஆல்பபெட்ல வரும். த்ரீக்கு என்ன alphabet? A for one, B for two, C for three. இங்க சி இல்ல, சைல்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. சி டூல சின்னா சைல்டு, குழந்தை. இது புதியதாக, இது ஏற்கனவே இல்லை. இப்ப சைல்டு என்ன பண்ணாங்க, ஏற்கனவே டுவெல் இயர்ஸ் அதெல்லாம் இருந்துட்டு பிலோ எயிட்டீன் இயர்ஸ் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. அது நம்ம டீட்டெயிலா பார்க்க பார்க்கலாம். ஓகேவா? இது ஆட் பண்ணிருக்காங்க. அப்புறம் ஃபார்ட்டி எயிட், செக்ஷன் ஃபார்ட்டி எயிட்ல abetment outside India for offence in India. அதாவது ஒரு குற்றம் வந்து இந்தியாவினுடைய வெளியே இருக்கின்ற போது அது உடந்தையா இருந்தால் abetment of abetment outside India for offence India, குற்றம் இங்கே நடக்கிற குற்றத்துக்கு வெளிநாட்டில் இருந்துகிட்ட ஒரு நீ உடந்தை அபட் பண்ற, உடந்தையா இருக்கிற என்றா சொன்னால் அது. அப்புறம் சிக்ஸ்டி நைன் பாருங்க, this is very very important. இதுலன்னா sexual intercourse by employing deceitful means etcetera. என்ன பண்றான்? எம்ப்ளாயிங், அதாவது ஒரு வேலையில் அமர்த்தப்பட்டிருக்கின்ற அந்த நபர் என்ன பண்றான், ஏமாற்றுகின்ற வகையிலே, டிசிட்ஃபுல் மீன்ஸ் எக்ஸெட்ரான்னா அதை மாதிரி ஏமாத்துகின்ற அல்லது எந்த மாதிரி எல்லாம் சீட் பண்ணலாமோ அந்த மாதிரி ஏதோ ஏதோ பொய் சொல்றது அல்லது எந்த வகையிலாவது ஒரு பெண்ணுடன் அந்த பாலியல் ஒரு வைத்துக் கொள்ளுதல். சரி, அடுத்து பாத்தீங்கன்னா எயிட்டி சிக்ஸ் பாருங்க. எயிட்டி சிக்ஸ்ல இப்ப குருவாலிட்டின்னு நம்ம எங்காவது டிஃபைன் பண்ணியிருந்தாங்களா ஏற்கனவே ஐபிசில? குருவாலிட்டிக்கு there is no defining section. ஆனா now in new section of eighty six which is defined what is cruelty, கொடுமை என்றால் என்ன? இந்த ஃபோர் நைன்டி எயிட் எல்லாம் குருவாலிட்டி எங்கன்னு கேஸ் அதை பார்ப்போம். இப்போ டிஃபைனே பண்ணிட்டாங்க. அப்ப இது நியூலி ஆடட். அடுத்து நைன்டி ஃபைவ் பாருங்க, செக்ஷன் நைன்டி ஃபைவ் பாத்தீங்கன்னா ஹையரிங் வாடகை விடுதல், எம்ப்ளாயிங் வேலையில் அமர்த்தல், or engaging a child to commit an offence. குழந்தையை என்ன பண்றது, ஒரு குற்றம் செய்வதற்காக என்கேஜ் பண்றது. நீ இதை செய்யணும்னு சொல்லி என்கேஜ் பண்ணாலோ, அல்லது வேலையில் அமர்த்தி, அல்லது ஆயிரம் வாடகைக்கு, ஸோ வாடகைக்கு எடுப்பான் அந்த குழந்தைய வந்து வாடகைக்கு நான் ஒரு நாளைக்கு உனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன், அந்த குழந்தைய அனுப்புமா அப்படின்னு ஹயர் பண்ணிக்கிறது வாடகைக்கு. இல்லையா நான் வேலையில வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றது, வேலையில ஒரு வேலையில அமர்த்திக் கொள்வது, அல்லது என்கேஜ் பண்றது, அந்த வந்து நியமித்துக் கொள்ளுதல். எதுக்காக? டு கமிட் அன் அஃபென்ஸ், ஒரு குற்றத்தை புரிவதற்காக. அவ்வாறு செய்த நைன்டி ஃபைவ் செக்ஷன் சொல்லியிருப்பாங்க. இப்போ one nought three subsection two பாருங்க. ஒன் not three subsection டூல நியூலி ஆடட் இது பனிஷ்மெண்ட் ஃபார் மர்டர். ஏற்கனவே நமக்கு வந்து ஒருத்த மர்டர் பண்ணா த்ரீ not two போட்டுருவோம். ரெண்டு மூணு பேர் மர்டர் பண்ணா அவன் வந்து என்ன பண்ணுவான், காமன் இன்டென்ஷன் என்ன பண்ணுவான், ரெட் வித் தேர்ட்டி ஃபோர் போடுவாங்க. இல்ல அபட்டர் தான் read with one nought nine போடுவாங்க. ஆனா இங்க என்ன பண்ணாங்கன்னா இப்போ புதுசாக இப்ப டெக்காய்டி எப்படி five or more persons, unlawful assembly five or more persons, common object five or more persons இருந்தாலும் அது மாதிரி இப்ப இங்கே மர்டரும் ஒரு கொலை செய்கின்றான்னு சொன்னா அவர் வந்து ஃபைவ் ஆர் மோர் பர்சனாக இருந்தால், அஞ்சு பேர் மேல போறான். இப்போ ஒருத்தர் பாரு, மாப்பிள்ளை வா மாப்பிள்ளை, அவனை இன்னைக்கு தூக்கி என்னண்டா அப்படின்னு கிரவுண்டு போறானுங்க. ஆளுக்கு ஒரு குவார்டரு ஆடு பிரியாணி வாங்கி முறை சாப்பிட்றானுங்க. அஞ்சு பேரும் வந்து சாப்பிட்டு, மாப்பிள்ளை ஆமா மாப்பிள்ளை எனக்கு ரொம்ப தொந்தரவா இருக்கிறான் அவன், அவனை நீ காலி பண்ணுண்டா, கூடு தள்ளின அவனை அப்படின்னு அஞ்சு பேரும் என்ன பண்றாங்க, அஞ்சு பேரோ இல்ல ஆறு பேர், அஞ்சு பர்சன் அல்லது அதற்கு மேல இருக்க என்ன பண்றான், வா மாப்பிள்ளைன்னு கிளம்பி போறானுங்க. அங்க போறான், ஒரே ஒருத்தன் ஒரே வெட்டு மண்டியில வெட்டுறான், அப்பயே போட்டான். ஃபேட்டல் இன்ஜுரினா என்னாச்சு, ஸ்பாட் டெட். அந்த ஸ்பாட்டு he was died, அப்பயே இறந்துட்டான். மீதி நாலு பேரு அடா என்னடா ஒண்ணு ஒரே இடத்துல போயிட்டான், எனக்கு ஒரு சான்ஸே இல்லைன்றான். அப்போ under what provision the F I R will be registered by the investigation officer or by the officer in charge of police station. இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு. இப்ப நீங்க ஏபிபி ஆயிட்டீங்க, இல்ல ஜுடிஷியல் ஆபீசர் ஆயிட்டீங்க, இல்ல சீனியர் அட்வொகேட்டா இருக்கீங்க, போலீஸ் ஸ்டேஷன் போன் பண்றாங்க, சார் அஞ்சு பேர் போனானுங்க சார், ஒருத்தர் மர்டர் பண்ணிட்டாங்க சார், ஒருத்தர் மட்டும் சார் ஒரே அடி அடிச்சிருக்கிறான், ஒரே வெப்பனை சீஸ் பண்ண சார், ஒருத்தர் தான் ஒரே கத்தி வச்சாரு, மீதெல்லாம் வந்து யாருமே ஒண்ணும் பண்ணல சார், என்ன செக்ஷன் சார் போறது அவன் பேர்ல அப்படின்னு ஏழாம் அந்த ஒன்னு எஃபெக்ட் அந்த மாதிரி கேட்டாங்கன்னா என்ன பண்ணலாம், one nought three subsection two of B N S twenty twenty three, five or more person acting in concert, concert planning, திட்டமிட்டு, அங்க காமன் இன்டென்ட் சொல்றாங்க மாதிரி கன்சர்ட் கமிட் மர்டர், ஒரு திட்டம் செய்து ஐந்து அல்லது ஐந்துக்கு மேற்பட்ட நபர்கள் ஒருவரை கொலை செய்ய வேண்டும் என்று சென்று அவரை கொலை செய்து விட்டால் அனைவர் மீதும் ரெட் வித்தெல்லாம் தேவையில்லை, தேர்ட்டி ஃபோர் போட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன பண்ணிட்டாங்க இங்க? நீ டைரக்டா ஒன் not three subsection டூவை போட்டுருங்கன்னு சொல்லி ஒரு புதியதாக ஒரு சட்டம் கொண்டு வந்து விட்டார்கள். சரி, ட்ரிபிள் ஒன் இந்த மூணுத்தையும் நம்ம டீட்டெயிலா எடுக்க போறோம். ஒரு கிளாஸ் மட்டும் தனியா இதை எடுக்க போறேன். எது? ட்ரையாங்கல் போடுங்க அப்படியே. யாரெல்லாம் நோட்டு வச்சுக்கிறீங்களோ இப்ப சொல்றேன் கேளுங்க. யாரெல்லாம் நோட்டு வச்சு நான் சொல்றதெல்லாம் எழுதுறீங்களோ அவங்க எல்லாம் நீதிபதி ஆயிடுவீங்க. எழுதாதவங்க சார் ஏபிபி ஆயிடுவீங்க. நான் ஒண்ணுமே சும்மா கேட்டேன் சார் அவ்வளவுதான், என்ன பண்ண பிராக்டிஸ் லாயர் ஆயிடுவீங்க, அவ்வளவுதான். ஒண்ணும் இல்லை, ரேஷியோ தான். அதனால தயவு செய்து எழுதுங்க. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கன்ற மாதிரி அட்வொகேட்டுக்கு நல்லா நான் ஒரு ஒரு சீக்ரெட் சொல்றேன் பாருங்க. எங்களை பாருங்க சீக்ரெட் சொல்லுவோம், ஆனா மைக் போட்டு பேசுவோம். உலகம் பூரா தெரியுற மாதிரி சொல்றதுதான் வாத்தியார்களுடைய சீக்ரெட். இது உங்களுக்கு மட்டமான சீக்ரெட்டு சார். எல்லாம் அதான் அதான் நாங்க வாத்தியார்கள் சொல்றது இல்லைன்னா வந்து மைக் பிடிச்சி பேசுறவங்களாம் சீக்ரெட் சொல்லுவோம், ஆனா மைக் போட்டு சொல்லுவோம். புரியுதா? இப்ப நான் மைக் போட்டு சொல்றேன் சீக்ரெட்டு சார். இது யார் என்ன சார் என்ன கிளாஸ் இன்னைக்கு பிஎன்எஸ்? இது எனக்கு தெரியுமே, இது இதை நான் பார்த்துட்டு எடுத்துட்டாங்களே, இது நான் தெரியுமே அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. எதை ஒன்றை தெரிந்ததை திரும்ப திரும்ப கேட்கிறீர்களோ, திரும்ப திரும்ப எழுதுகிறீர்களோ, திரும்ப திரும்ப ரெஃபரன்ஸ் பண்ணி ரீகால் பண்றீங்களோ, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நான் எடுத்தாலும் யார் எடுத்தாலும் கிளாஸ் அதை சும்மா கொஞ்சம் கேட்டு பாருங்களேன். பல முறை சென்றால், ஒரு முறை சொன்னா என்ன பண்ணும், உங்களோட மனசோட நிற்கும். பல முறை சொன்னா மனதுக்கு போகும். மீண்டும் மீண்டும் சொன்னா ஆழ் மனதுக்கு போயிடும். அது மறக்கவே மறக்காது. பிலிம்ஸ் எக்ஸாம்ல போய் உட்காரும் போது தெரிய முடியாது அந்த அருமை. சாரி, இத்தனை முறை ரிப்பீட்டடா நம்ம கேட்டதுனால தான் நமக்கு நினைவு வருதுன்னு. அதனால repetition is must for remember or and also for your success. Okay, இப்ப போடுங்க triple one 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 two triple one சென்டரா போடுங்க. இந்த ட்ரையாங்கல் ஒன் ஒன் டூ போடுங்க. அப்புறம் இங்க போட்டு ஒன் தேர்ட்டின் போடுங்க. இந்த மூன்றுமே புதியதாக சேர்க்கப்பட்டுள்ளது. Very very useful. இதுல கொஸ்டின் கேட்காமல் இருக்கவே முடியாது. ஆர்கனைஸ் கிரைம் என்றால் என்ன? ஒருங்கமைக்கப்பட்ட குற்றம் என்றால் என்ன? அடுத்தது பெட்டி ஆர்கனைஸ் கிரைம். அடுத்து இது புதுசா பாருங்க. இப்ப நிறைய பேர் இந்த ஆக்ட்ல வந்து வருவாங்க. டெரரிஸ்ட் ஆக்ட் இது வரைக்கும் ஐபிசில எங்கேயுமே இல்லை. டெரரிஸ்ட் ஆக்ட் புதியதாக கொண்டு வந்திருக்கிறார்கள். என்னென்னலாம் சப்செக்ஷன் ஒன்னு இல்ல, அதாவது ஒன் தேர்ட்டி சப்செக்ஷன் ஒன்னுல டிஃபைனிங் இருக்கு. What is terrorist act, எதையெல்லாம் செய்தா இவர் தீவிரவாத அந்த குற்றம் புரிந்தவராக ஆக்கப்படுவார் என்று சப்செக்ஷன் ஒன்னுல சொல்லுவோம்.
பிறகு செக்ஷன் டூ டு செவன் பாத்தீங்கன்னா எல்லா எந்தெந்த அஃபென்ஸ் என்னென்ன பனிஷ்மெண்ட் இதுல டெத் சென்டென்ஸ் இருக்குது. நிதி புதியதாக வந்த இந்த டெரரிஸ்ட் ஆக்ட்ல டெத் சென்டென்ஸ் ஒன்று சேர்த்திருக்காங்க. ஏவுல டூல கிளாஸ் ஏவுக்கு டெத் சென்டென்ஸ். சரி, அது டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப இந்த மூணு ட்ரையாங்கல் போட்டு வச்சுங்க. அடுத்த செக்ஷன் பாருங்க, one seventeen subsection three and one seventeen subsection four. இது நியூலி ஆடட். என்னது? Voluntary causing grievous hurt, causing any hurt to person which causes that person to be in permanent disability, நிரந்தரமாக அவன் முடியாம ஆக்கிடுறான். Or in persistent vegetative state, நடைபெற மாதிரி இருக்கிறான், பர்மனண்டா அவனால முடியாம ஆயிடுது இல்லையா? பெர்சிஸ்டன்ட் வெஜிடேட்டிவ் ஸ்டேட்னா நடைபெற மாதிரி தான், ஒண்ணும் இல்லை, கோமா ஸ்டேஜ் சொல்றாங்களே அந்த மாதிரி வாலண்டரியாக ஒருவர் தன்னிச்சையாக ஒருவருக்கு கொடுங்காயம் ஏற்படுத்தி அந்த நபருக்கு அந்த கொடுங்காயம் ஏற்படுத்தின விளைவாக, கொடுங்காயம் ஏற்படுத்த ஆல்ரெடி அந்த அப்பனன்ஸ் எல்லாம் இருக்குது, ஆனா கொடுங்காயம் ஏற்படுத்தின விளைவாக என்ன ஏற்படுகிறது இருக்க வேண்டும் அவருக்கு என்றால், அந்த கொடுங்காயத்தின் விளைவாக அவருக்கு பர்மனண்டாக நிரந்தரமாக முடியாமை ஏற்படுத்தியிருந்தால், அல்லது பெர்சிஸ்டன்ட் வெஜிடேட்டிவ் ஸ்டேட் ஒரு நடைபெற மாதிரி அது மாதிரி ஆக்கிட்டேன்னா இந்த one one seven subsection three and four வரும். புரியுதா? கிரீவியஸ் சட்டம் தனியே அது வந்து பிரிவு, அது வேற. இது நியூ ஆட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் கிரீவியஸ் சட்டம் சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஒரு ஆண்மை எடுத்து போச்சு நிரந்தரமா, இல்ல கண்ணு ஒண்ணு போச்சு, இல்ல காது ஒண்ணு கேட்கல, அப்புறம் முட்டிக்கு ரெண்டு வலு எடுத்து போச்சு, இல்ல ஒரு உறுப்பு எடுத்துட்டான், பிறகு தலையை சதிச்சுட்டான், மூஞ்சிய கோரப்படுத்திட்டான், அப்புறம் பல்ல உடைச்சிட்டான், இல்ல டிஸ்லோகேஷன் பண்ணிட்டான், இல்ல இப்ப வந்து அந்த கிரீவியஸ் சட்டில டுவெண்ட்டி டேஸ் இருந்ததுல இப்ப பிப்டீன் டேஸா மாத்திட்டாங்க. கிரீவியஸ் சட்டில முன்னாது பிப்டீன் டேஸ், அது twenty days severe continuous pain இருக்கணும்ல, இப்ப வந்து பிப்டீன் டேஸ் அஞ்சு நாள் குறைச்சிட்டாங்க. அது மட்டும் நோட் பண்ணிங்க. கிரீவியஸ் சட்டில கடைசி அந்த இதுல வந்து பிப்டீன் டேஸா மாத்திருக்காங்க. அதை நம்ம அப்போ டீட்டெயிலா பார்ப்போம். அடுத்து பாருங்க one fifty two, this also newly added sections. Act endangering sovereignty, unity and integrity of India. கான்ஸ்டியூஷன்ல preamble இருக்குல்ல, அந்த மாதிரி அதாவது இது பொது நேஷனுடைய சேஃப்டிக்காக கொண்டு வந்துக்கிறாங்க. என்னன்னா ஒரு இந்தியாவினுடைய இறையாண்மையை, அல்லது ஒருமைப்பாட்டை ஒற்றுமைக்கு ஒரு பேராபத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு செயல் ஒன்றை புரிகிறார் என்று சொன்னால், சொல்ற போன் பண்றாங்க சார், அவன் இந்தியாவின் இறையாண்மை குலைச்சிடும் சொல்றான் சார், மிரட்டுறான் சார், சார் அவன் அந்த இந்தியாவின் ஒற்றுமையை ஜாதி மதம் எல்லாம் பார்த்துட்டு அவங்க இதெல்லாம் இதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவன் தான் சொல்றான் சார், அதனால இந்தியாவின் ஒற்றுமை கெட்டு போகும் சார், பேராபத்து ஏற்படுத்துவான் சார் அவன் சார், ஒருமைப்பாடே இருக்கா சார் நம்ம இந்த மாதிரி பண்ணுவான், அதனால என்ன சார் உடனே அவனை அரெஸ்ட் பண்ணுங்க சார், அரெஸ்ட் பண்ணி அவனுக்கு செக்ஷன் அப்படியாப்பா அரெஸ்ட் பண்றேன் சரி, நீ சொல்ற சரி, நீ சொல்ற வந்து அஃபென்ஸுக்கு என்ன அஃபென்ஸ் மேடோட தெரியலையாப்பா. அவன் இல்ல சார் நீங்க சொல்லலாம் உடனே சார் இப்ப நியூலி ஆடட் இன் பிஎன்எஸ்ல ஒன் பிப்டி டூ செக்ஷன் சொல்லியிருக்காங்க சார், அது act endangering sovereignty unity integrity of இந்தியான்னு சொன்னா அந்த செக்ஷன் போடலாம்னு என்ன பண்ணலாம் அவர்களுக்கு சொல்லலாம். அப்போ இது வந்து very very important one fifty two. இதுலயே ஒரு எட்டுன்னு வரும் பாருங்க, எட்டு எட்டுன்னா அது வெட்டு, வெட்டியின் மூலமாக இந்தியா இந்தியாவினுடைய அந்த யூனிட்டி யூனிட்டி வெட்டு, இன்டெகிரிட்டி வெட்டு, அந்த எட்டுக்கு யூனிட்டி அண்ட் இன்டெகிரிட்டி ஞாபகம் வச்சுங்க. சரி, அடுத்து ஒன் நைன்டி ஃபைவ்ல subsection two, assaulting or obstruction. Assaulting என்ன பண்றது தாக்குதல், ஆர் அப்ஸ்ட்ரக்டிங்னா தடுத்தல். பப்ளிக் சர்வெண்ட் when suppressing, நீங்க போய் அதை போய் அதை அடக்கிட்டு வாங்க, தடுத்துட்டு வாங்க, அந்த ரேட்லாம் கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. சப்ரஸிங் அந்த கலை போறாரு. அப்படி வருகின்ற அந்த காவல் அதிகாரி அவர்களை என்ன பண்றான், ஒண்ணு அசால்ட் பண்ண தாக்குறான், அசால்ட் பண்றான், இல்ல என்ன பண்றான் சார் அவன் அடிச்சுட்டு போறான் விடுங்க சார், கலகம் ஏற்பட்டது சார், அப்பதான் வெட்டிக்கிட்டு சாவானுங்க சார், நீங்க போய் அங்க போறீங்க, நில்லுங்க சார், அங்கேயே நிக்கிறீங்களா இல்லையா, அவன் தடுக்கிறான். Public servant, not only I am for example public சர்வெண்ட்னா police சொன்னேன், பப்ளிக் சர்வெண்ட்னா ஆல்ரெடி டுவெண்ட்டி ஒன்ல இருக்குது, புரியுதுங்களா? அந்த மாதிரி பொது ஊழியர்களை சார் போலீஸ் அப்படின்னு கேட்காதீங்க, those who are the public person as per twenty one two twenty எயிட்ல இருக்கு, பத்து பப்ளிக் பர்சன் வச்சுக்கோங்க, டூல என்ன வச்சுக்கோங்க, டூ பிளஸ் டென்னு பத்து பப்ளிக் சர்வெண்ட் ஞாபகம் வச்சுங்க. இப்போ ஆல்ரெடி டுவெண்ட்டி ஒன் இருக்குது. அப்போ பொது ஊழியர்களினுடைய அந்த ரயட்டு கழகத்தை அடக்குவதற்காக செல்கின்றவர்களை அசால்ட் பண்ணாலோ அல்லது அவர்களை தடுத்தாலோ அவர்களுக்கான சட்ட பிரிவு எது என்றால் one ninety five subsection two. சரி, அடுத்து one ninety seven subsection one, imputation assertion prejudicial to national integration. இது என்ன சார் இதுன்னா தேசிய ஒருமைப்பாட்டுக்கு என்ன ஏற்படுத்துறான்? இம்புடேஷன் பழிச்சாட்டு ஏற்படுத்துறான். டேய் இதெல்லாம் ஒரு நாடாப்பா, இதெல்லாம் இது ஒரு தேசிய ஒருமைப்பாடு, இதெல்லாம் ஒரு சொல்றீங்க, இதெல்லாம் இது ஒரு நாடா அப்படின்னு பண்ணா பழிச்சாட்டு இதெல்லாம் ஒரு இதெல்லாம் வந்து ரொம்ப அப்படின்னு சொல்லிட்டா பண்ணா ஒரு பழிச்சாட்டினை இந்திய தேசத்தினுடைய அந்த ஒருமைப்பாட்டுக்கு எவனால் ஏற்படுத்தினால் அசர்ஷன் ஆஃப் ப்ரீஜுடிஷியல் நீதிக்கு எதிராக அது மாதிரி ஏற்படுத்துகின்ற போது அவர் under what penal provision he will be liable or under what provision the F I R by invoking section one seventy-three subsection one of B N S S twenty-three. One fifty four subsection one இருந்தது, இப்போ one seventy-three subsection ஒன்னுல F I R, அதே ஒரு ஒன் நைன்டி த்ரீல சார்ஜ் ஷீட், அதாவது ஃபைல் பண்றது. ஒன் செவன்டி த்ரீ சப்செக்ஷன் டூல இருந்தது, இப்போ ஒன் நைன்டி த்ரீல அந்த சார்ஜ் ஷீட் கொண்டு வந்துட்டாங்க, இன்வெஸ்டிகேஷன் கம்ப்ளீட்டட். சரி, இப்போ அடுத்து பாருங்க two twenty six attempt to commit suicide to compel or restrain exercise of unlawful power. என்ன சொல்றாங்க? Attempt to commit suicide, அவன் என்ன பண்றான்? தற்கொலை செய்வதற்காக முயற்சிக்கிறான். To compel or restrain exercise of lawful power. நீ வார் இந்த வேலையை சட்டப்படி நீ செய்யவில்லைன்னா நான் என்ன பண்ணுவேன், நான் தற்கொலை செய்துப்பேன் என்று என்ன பண்றான்? கட்டாயப்படுத்துறான் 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 அல்லது என்ன பண்றான்? தடுத்து அதை செய்ய சொல்றான். சட்டப்படியாக நீ அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நீ செய்யணும் அப்படிலாம் என்ன பண்ண, நான் சூசைட் பண்ணி மேல இது இருப்பார்ல, முன்னெல்லாம் வந்து மேல டவர் மேல ஏறிக்கிட்டு சார் இது தரலன்னா குதிச்சு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு என்ன செக்ஷன் முன்னெல்லாம் என்ன செக்ஷன் போறதுன்னு இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி யாராவது என்ன பண்ணா ஒரு வந்து ஒரு அதிகாரி கொண்டு போயிட்டு சார் உங்களுடைய பவர் இதுல என்ன பவரை பயன்படுத்தி செய்யுங்க, எங்க மக்களுக்கெல்லாம் என்ன பண்ணுங்க, அட்வொகேட்லாம் இதை செய்யுங்க, அது ஊருக்கு செய்யுங்க, அப்படி இல்லையா நான் அந்த டவர்ல இருந்து குதிச்சு செத்துடுவேன் அப்படின்னு சொன்னார்னா உங்களுக்கு போன் வருது, சார் இந்த மாதிரி போஸ்ட்ல ஏறிக்கின்னு ரொம்ப தொல்லை பண்ணான் சார் செத்துருவேன்னு சொல்லிட்டு அட்டம் டு கமிட் சூசைடு தற்கொலை முயற்சிறான் சார். என்ன சார் படுது? அவனாலே கத்திக்கிட்டு ஒரு வலை போட்டு தள்ளுங்க சார் அங்க கீழே, அப்படியே வலையில பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன் தூக்கி போடுங்க. செக்ஷன் தான் செக்ஷன் சொல்லுது டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவனை எஃப்ஐஆர் போட்டு கொடுத்தாலுங்க சார். அவ்வளவுதான், ஜோலி முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவர் அட்டம் டு கமிட் கிடையாது, அவரு attempt to file bail petition before honourable கோர்ட்னு வந்து வேண்டியதுதான். சரி, அடுத்து பாத்தீங்கன்னா த்ரீ not four இதுவும் புதுசா வந்திருக்கு சார். ஸ்நாச்சிங் முன்னெல்லாம் சொல்லுவாங்க சார் செயின் பறிச்சுட்டு போடா அது பறிச்சுட்டு போடான்னு சொல்லுவாங்க. முன்ன என்ன பண்ண எக்ஸாஷன் போடுவேன்னு சொல்லுவாங்க, இல்ல ராபர்ட்ல வருமான்னு சொல்லுவாங்க. ஒரு கன்ஃபியூஷன் ஸ்நாச்சிங்ன்றத ஒரு செக்ஷனே இல்ல அந்த ஐபிசில. சார் அவங்க நேரம் செயினை பறிச்சு போட நான் ஸ்நாச்சிங், ஆனா சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஸ்நாச்சிங் சார், அங்க ஸ்நாச்சிங் நடந்து போச்சுருவாங்க. ஆனா ஸ்நாச்சிங்ன்ற வேர்டே இல்ல, அதுக்கான அஃபென்ஸ் பனிஷ்மெண்ட்டே இல்ல, பீனல் ப்ரொவிஷனே இல்ல இன் ஐபிசி எயிட்டீன் சிக்ஸ்டில. Now It has been newly added in section three naught four. ஏழு பாருங்க, ஏழு செவன் செவன் போட்டுனா ஸ்நாச் எஸ் வரும் பாருங்க. த்ரீ பிளஸ் ஃபோர் செவன் போட்டீங்கன்னா செவன் பண்ண எஸ் வரும், ஸ்நாச் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? பறித்தல் போறான். எப்ப சார்? சார் நான் பைக்ல போய்கிட்டே இருந்தேன் சார், இன்னொருத்த சைட்ல பைக் வந்தான் சார், பின்னால உட்காந்து டக்குன்னு சைடுல பறிச்சு ஸ்நாச் பண்ணிட்டு போயிட்டான் சார். இப்ப அது உதாரணம் சொல்றேன், இது எக்ஸாக்டா இதுக்கு இந்த அஃபென்ஸ் இல்ல, இன்னும் நம்ம எஃபெக்ட் வரட்டும். எஃபெக்ட் வந்தப்பறம் இந்த ஸ்நாச்சிங்ல கிளாஸ் ஃபுல்லா எடுக்கும்போது நமக்கு தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னேன், this is only illustration, it is not exhaustive. Okay, இப்போ three twenty four three subsection three அல மிஸ்சீஃப் இருக்குது. ஏற்கனவே மிஸ்ல four twenty five twenty six twenty செவன்லாம் பார்த்து மிஸ்சீஃப் பார்த்தோம்ல. இப்போ த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் சப்ஷன் த்ரீல மிஸ்சீஃப்னு சேர்த்து அது என்ன கண்டென்ட் கொண்டாந்துட்டாங்கன்னா, இப்போ மிஸ்சீஃப் அதுல இருக்கும் அப்படியே இருக்கு, அதுல வந்து மாத்திட்டாங்க. இப்போ four twenty seven four twenty five இருந்தாலும் இப்போ த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் வந்துட்டு இப்போ சப்ஷன் த்ரீல இப்போ இது இப்போ த்ரீ ஃபார்ட்டி ஒன் பாருங்க, த்ரீ ஃபார்ட்டி ஒன்ல சப்ஷன் த்ரீ அண்ட் ஃபோர் வாங்களேன். இதுல என்ன சார் புதுசா ஆட் பண்ணிருக்காங்க நியூலி என்றால், making or possessing counterfeit seal etcetera with intent to commit forgery punishable under section three thirty eight. அவனே என்ன பண்றான், அந்த அதாவது கவுண்டர்ஃபீட் சீல் இருக்குதுல்ல, சீல்லாம் முத்திரை இப்ப சொல்லும்ல, அப்ப ஜுடிஷியல் இதுல வந்து பாண்டு போறது சீல் போடுவாங்க, இல்ல ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போனா ஒரு சீல் போட்டு கொடுப்பாங்க, காப்பி அப்ளிகேஷன் சீல் போடுவாங்க. அவன் என்ன பண்றான், அதே மாதிரி கள்ளத்தனமாக ஒரு சீலோ எக்ஸட்ரா அது மாதிரி இருக்கின்ற முத்திரைகளை அனைத்து என்ன பண்றான், இவனே கள்ளத்தனமாக என்ன பண்றான், தயாரிக்கிறான். மேக்கிங்னா தயார் பண்ணுதல், மேக் பண்ணல, ஆனா பொசசிங் என்ன அர்த்தம், அவருடைய சுவாதத்தை வச்சிருக்காரு. மாப்பிள்ள அந்த ரிஜிஸ்டர் ஆபீஸினுடைய அந்த விஓ சிக்னல் சீல் இதுல அது ரெண்டு அனுப்புடா எனக்கு, தாசில்தாருடைய சீல் ரெண்டு அனுப்புடா எனக்கு, அந்த மாதிரி சீல் ஏன்னா தாசில்தார் போட்டா அவர் வந்து நாலஞ்சு நாள் ஆகுது அப்புறம் வான்றாரு, நம்ம எதுக்குடா நானே நீயே தயார் பண்ணி சீல் இல்ல அனுப்புடான்ட்டு இவர் வாங்கி வச்சு சீல் இவரே போறார். தாசில்தார் I am deputy tahsildar tahsildar and V A O R I இவர் என்ன பண்றாரு, சீல்களை அவரே தயாரிக்கிறார், அவரே வைத்துக் கொண்டு கள்ளத்தனமாக என்ன இன்டென்ட் டு ஃபோர்ஜரி, என்ன இது, அதை பொய்யாவணம் புனைய வேண்டும் என்று என்ன பண்ணி சீல் போட்டா அது பொய் ஆவணம் தானே, அது அதை பொய் ஆவணம் புனைய வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு இன்டென்ட், அந்த உள்நோக்கம் இருக்கணும். என்னென்ன இன்டென்ஸ் இருக்கணும்னா ஒரு பொய் ஆவணம் புனைய வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு அந்த முத்திரைகளை தயார் செய்திருக்க வேண்டும் அல்லது வைத்திருக்க வேண்டும். அவ்வாறு வைத்திருந்தால் he will be punishable under section three forty one subsection three and four of B N S. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், three sixty seven, three sixty eight, three seventy one, four twenty போடுவோம் ஃபோர்ஜரின்னு சொன்னாவே. இப்போ இப்போ இந்த செக்ஷன் கொண்டாந்துட்டாங்க. இவ்வாறாக நீங்கள் அதாவது மெது மெதுவாக செய்கின்ற காரியம் எதுவும் விரைவாக முடியும். சார் இன்னைக்கு என்ன சார் இவ்வளவுதானே அப்படின்னு இது மாதிரி இன்னொன்னு செய்யும். அதாவது எப்ப நான் சொன்னா சார் அர்ஜென்ட்டு நல்லா சீக்கிரம் படிச்சாதான் முன்னேற முடியும்னு நினைக்காதீங்க. அது வந்து எவ்வளவு படிச்சாலும் ஒன் தேர்ட்டி ஃபோர் எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லணும் அடிக்கடி. அதாவது குவான்டிட்டியா அது குவாலிட்டியானா குவாலிட்டி தான். இவ்வளவு படிச்சேன் ஆனா ஞாபகம் இல்லை. அதை விட கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவா படிச்சு எல்லாத்தையும் நினைவு வைத்துக் கொண்டா சரி. அதாவது பலவற்றை படித்து ஞாபகம் இல்லாததை விட சிலவற்றை சிறப்பாக படிப்பது நன்று என்று கூறி நீங்களும் அவ்வாறே படித்து வருங்காலத்தில் நீதிபதிகளாகவும் ஜேபிபிகளாகவும் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜிகளாகவும் வர வேண்டும் என்று எங்கள் ஸ்ரீ விக்னேஸ்வரா லா அகாடமி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து.